வணக்கம். MKV Mushroom Farm மதுரையிலேருந்து நான் விக்னேஷ். பெரம்பலூரில் கீழப்புலியூர் அப்படின்ற கிராமத்தில் இருந்து நம்மளோட நண்பர் ஒருத்தர் நம்ம அவரோட காளான் பண்ணைக்கு fogger install பண்ணுறக்காண்டி கூப்பிட்டுருந்தாரு. அவர் லாஸ்ட் ஒரு ஒன் இயராக காளான் பண்ணை நடத்திக்கிட்டு இருக்காரு. இது செட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினோரு அடி அகலம், இருபது இருபது அடி நீளத்தில் பண்ணியிருக்காரு. இவர் இதுவரையே காளான் பண்ணைக்கு வாட்டர் ஸ்ப்ரே பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ஸ்ப்ரேயர், நம்ம மருந்தடிக்க யூஸ் பண்ணுவோம்ல விவசாயத்துக்கு, அதை வச்சு தான் காளான் பண்ணையில் இருக்க பெட்டுக்கெலாம் வந்து தண்ணி அடித்து டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணி காளான் நல்லாவே வளர்த்துக்கிட்டு இருக்காரு. லோக்கலில் இருக்கக்கூடிய அந்த சொட்டு நீர் பாசனம் போடுறவங்களை கூப்பிட்டு இதுக்கு fogger instation பண்ணுறதுக்காண்டி கூப்பிட்டு போட்டிருந்துருக்காரு. பட் லோக்கலில் இருக்கவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு போட்டிருக்காங்க. பட் அது வந்து ஒர்க் ஆகலை. எல்லாம் செட் பண்ணி முடித்தோம், அது வந்து ஒர்க் ஆகாமல் போயிடுச்சு. கடைசி நேரத்தில் வந்து அது ரன் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்மளை கூப்பிட்டுருந்தாரு, கொஞ்சம் fogger install பண்ணி கொடுங்க, ஏன்னா ஹேண்ட் ஸ்ப்ரே வச்சு அடிக்கிறது ரொம்பவே சிரமமாக இருக்குது அப்படின்ட்டு. இவங்க போட்டு கொடுத்த செட்டப்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு போட்டிருக்காங்க. இந்த மாதிரி ட்ராப்ஸ் ட்ராப்ஸாக வடியக்கூடிய இதெல்லாம் போட்டோம்னா சாக்கெல்லாம் நனையாது. ஸோ அதெல்லாம் வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு போட்டிருக்காங்க. ஸோ நமக்கு சொன்னார், இந்த கிணத்துல இருந்து இந்த காளான் பண்ணை பக்கத்தில் இருக்குது. ஸோ அப்படியே இது கிணத்துல இருக்கக்கூடிய தண்ணி ப்ளஸ் அதில் வந்து ஒரு அஞ்சு ஹெச்பி மோட்ரு இருக்குது. இது விவசாய கரண்டில் இருக்கனால எக்ஸ்ட்ரா மோட்ரு போட முடியாது. ஸோ அந்த அஞ்சு ஹெச்பி மோட்டரை யூஸ் பண்ணி தான் அந்த காளான் பண்ணை நடத்த fogger ரன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த fogger வந்து இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு அஞ்சு ஹெச்பி மோட்ரு போட்டோம்னா ரொம்ப ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். பட் வேறு வழி இல்லை, அந்த கிணத்துல இருக்கக்கூடிய அஞ்சு ஹெச்பி மோட்டரை வச்சு தான் யூஸ் பண்ணி ஆகணும்னு சொன்னார். ஏன்னா விவசாய கரண்டில் வேறு எந்த ஒரு மோட்டரோ லைட்டோ எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. ஆல்ரெடி அந்த ஒரு மோட்டர் தான் யூஸ் பண்ணணும். ஸோ அதனால் அவருக்கு ஏற்றாப்புல இந்த கிணத்துல இருந்து அந்த அஞ்சு ஹெச்பி மோட்டரில் வரக்கூடிய தண்ணியை வந்து கண்ட்ரோல் பண்ணி நம்ம இந்த இரநூறு ஸ்கொயர் ஃபீட் காளான் பண்ணைக்கு வந்து fogger ரெடி பண்ணி செட் பண்ணி கொடுத்துட்டோம். ஸோ பக்காவாக வந்து fogger அடிக்குது, எங்கேயுமே பிடுங்கலை, எந்த ஒரு டேமேஜும் ஆகலை. ஸோ எப்படி ரன் பண்ணணும் எல்லாம் எப்படி மெயின்டைன் பண்ணணும், ஸோ எல்லாமே அவர் பக்காவாக சொல்லி கொடுத்தாச்சு. ஸோ அவரும் ஹாப்பி. ஏன்னா இத்தனை நாள் வந்து கையில் ஸ்ப்ரே பண்ணி இந்த பண்ணையை ரன் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஜஸ்ட் இப்போ ஒரு நிமிஷம் ஃபா மோட்ரு ஆன் பண்ணால் போதும், ஆட்டோமேட்டிக்காக சூப்பராக ரன் ஆகி டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகும்.
வச்சு இருக்காங்க உள்ள. அது அதில் வந்து ஃபில்டராகி தண்ணி வர்றது கொஞ்சம் சிரமம்.
ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் fogger installation பண்ணுறது கரெக்டாக பண்ண தெரிஞ்சவங்க வச்சு பண்ணீங்க அப்படின்னா ப்ராப்பராக இருக்கும்.
இந்த ஸ்ப்ரே ஃபுல்லாக டக்குன்னு வந்துடும்.
ஏதோ லோக்கலில் இருக்கவங்கள வச்சு பண்ணீங்க அப்படின்னா காஸ்ட் வைஸ் கம்மியாக இருக்குன்னு எதிர்பார்த்தீங்க அப்படின்னா அது ப்ராப்பராக இருக்காது, உங்களுக்கு ஏற்றாப்புல இருக்காது.
இதாகும்.
ஸோ காளான் பண்ணைக்கு எப்படி பண்ணணுமோ ஸோ அது மாதிரி பண்ணுங்கள். ஏன்னா நார்மல் சொட்டு நீர் பாசனத்துக்கு வேறு, ஸோ நமக்கு வேறு. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு fogger installation பண்ணும்போது கவனமாக பண்ணுங்கள். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரீஒர்க் பண்ணுறதுக்கு ப்ராப்பராக பண்ணக்கூடிய தெரிஞ்ச ஆள் காளான் பண்ணைக்கு ஆல்ரெடி பண்ணவங்களுக்கு கூப்பிட்டு பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்லாவே ஒர்க் ஆகும். சரிங்களா? ஸோ உங்களுக்கு fogger install பண்ணணும்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.